வணக்கம். இந்திய விமானப்படை தளபதி இப்போது பெங்களூருவில் வெளிப்படுத்தியுள்ள ஒரு குறிப்பு கவனத்தை பெற்றுள்ளது. ஆபரேஷன் சிந்தூரில் இந்தியா எத்தனை பாகிஸ்தான் விமானங்களை தகர்த்தது? அந்த ஒரு கேள்வியை எந்த எதிர்க்கட்சித் தலைவரும் நாடாளுமன்றத்தில் கேட்டிருக்கவில்லை. பாகிஸ்தான் இந்தியாவின் எத்தனை விமானங்களை வீழ்த்தியது என்று கேட்க தெரிந்த எவருக்கும் இந்தியா பாகிஸ்தானின் எத்தனை விமானங்களை வீழ்த்தியது என்று கேட்க தோன்றவில்லை. அவர்களுடைய பாகிஸ்தான் விசுவாசத்தால் இந்தியா எத்தனை விமானங்களை தகர்த்தது என்பது அவர்கள் யாருக்கும் தெரிய வேண்டிய அவசியமாக இருந்திருக்கவில்லை. ஆனால் இப்போது விமானப்படை தளபதியே அந்த விஷயங்களை வெளிப்படுத்தியுள்ளார். விமானப்படை தளபதி ஏதோ போகிற போக்கில் எதையும் சொல்ல மாட்டார். அவர் சொல்வது உறுதிப்படுத்தப்பட்ட விஷயம்தான் என்பதில் சந்தேகமில்லை. இந்தியா பாகிஸ்தானின் ஐந்து ஃபைட்டர் ஜெட்டுகள், ஒரு airborne early warning and control aircraft என ஆறு பாகிஸ்தான் விமானங்களை சுட்டு வீழ்த்தியுள்ளது. கண்காணிப்பு மற்றும் எச்சரிக்கை வழங்குவதற்காக பயன்படுத்தப்படும் ஒரு விமானமாகும் airborne early warning and control aircraft என்பது. அதையெல்லாம் எப்படி தகர்த்தோம் என்றும் அவர் சொல்லியுள்ளார். முன்னூறு கிலோமீட்டர் தூரத்தில் நின்று கொண்டிருந்த போதே நாம் அந்த விமானங்களை தகர்த்துள்ளோம். அதாவது பாகிஸ்தானின் விமானங்கள் இந்திய பாதுகாப்பு அமைப்புகளில் இருந்து முன்னூறு கிலோமீட்டர் தூரத்தில் நின்றிருக்க வேண்டும். அப்போதே அவை தகர்க்கப்பட்டிருக்கும். அதை மிகப்பெரிய சர்ஃபஸ் டு ஏர் தாக்குதலாக அவர் கூறியுள்ளார். அதாவது நிலத்தில் இருந்த வான் பாதுகாப்பு அமைப்புகளில் இருந்து ஏவப்பட்ட ஏவுகணைகள் தான் அந்த போர் விமானங்களை தகர்த்துள்ளன. பாகிஸ்தானின் முக்கியமான இராணுவ தளங்களையும் விமான தளங்களையும் தாக்குவது மட்டுமல்லாமல், பயங்கரவாத மையங்களை தகர்ப்பது மட்டுமல்லாமல் அவர்களின் போர் விமானங்களை துல்லியமாக தாக்கி தகர்க்க முடிந்துள்ளது என்றும் ஆறு விமானங்களை அவ்வாறு நாம் சுட்டு வீழ்த்தினோம் என்றும் இப்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எப்போது எப்படி பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதை இராணுவம்தான் முடிவு செய்தது. எல்லா சுதந்திரமும் எங்களுக்கு இருந்தது. எந்த தடையும் இருந்திருக்கவில்லை. போரை எப்படி முன்னெடுப்பது, எவ்வளவு தூரம் ஊடுருவி தாக்குவது, எங்கு நிறுத்துவது என்பதை பற்றி இராணுவத்திற்கு துல்லியமான புரிதல் இருந்தது. அதோடு ரஷ்யாவின் எஸ் போர் ஹண்ட்ரட் அமைப்பு சிறப்பாக வேலை செய்தது என்றும் அவர் குறிப்பிடுகிறார். அந்த அமைப்பு இந்தியாவின் நடவடிக்கைகளுக்கு வலு சேர்த்தது மட்டுமல்லாமல் பாகிஸ்தான் விமானங்களை தாக்கி வீழ்த்துவதிலும் எஸ் போர் ஹண்ட்ரட் அமைப்பு பெரும் பங்கு வகித்துள்ளது என்ற சூச்சனையை நல்கியுள்ளார் விமானப்படை தளபதி. இந்தியாவின் நீண்ட தூர துல்லியமான ஆயுதங்களும் அந்த நடவடிக்கையின் போது பயன்படுத்தப்பட்டதாகவும் அவர் குறிப்பிடுகிறார். அதாவது இந்தியா பாகிஸ்தான் போருக்கு பிறகு அல்லது ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு இந்தியாவின் ஒரு மிகவும் உயர் அதிகாரி, அதாவது விமானப்படை தளபதியே அதை சொல்லியுள்ளார். பாகிஸ்தானை போல் நீங்கள் சமூக ஊடகங்களில் பார்க்கவில்லையா என்று கேட்பவரல்ல நமது தளபதி, ஆதாரத்துடன் பேசும் நபராவார். ஒரு விஷயத்தை சொன்னால் நாளை பாகிஸ்தான் அதற்கான ஆதாரத்தை கேட்கக்கூடும். பாகிஸ்தானை கேட்காவிட்டாலும் பாகிஸ்தானின் வக்கீல்களாக உள்ள இந்திய எதிர்க்கட்சிகள் கேட்பார்கள் என்பது அவருக்கு நன்றாக தெரியும். ஏதோ தற்பெருமைக்காகவும் அவர் அதை சொல்லவில்லை. அப்படியானால் அந்த நிகழ்வு நடந்த அடுத்த நாளே அதை சொல்லி இருக்கலாம். ஆனால் சொல்லவில்லை. அமைதியாக இருந்து சொல்ல வேண்டிய நேரத்தில் தான் சொல்லியுள்ளது இந்தியா.
நாம் என்ன செய்தோம் என்ற துல்லியமான புரிதல் நமக்கு உள்ளது. அதனால் அதை யாருக்கும் புரிய வைக்க வேண்டிய அவசியமில்லை. அடிபட்ட பாகிஸ்தானுக்கு அது தெரியும், அதை பார்த்த சீனாவுக்கு தெரியும், ரஷ்யாவுக்கு தெரியும், அமெரிக்காவுக்கு தெரியும், உலக நாடுகளுக்கெல்லாம் தெரியும் இந்தியா பாகிஸ்தானுக்கு எந்த விதத்திலான அடியை கொடுத்ததென்று. ஆகையால் எந்த ஊடகங்கள் கட்டுக்கதைகளை வெளியிட்டாலும் அது இந்தியாவை பாதிப்பதில்லை. இந்தியாவின் பலம் என்ன என்பது இந்த விஷயங்களை கூர்ந்து கவனிக்கும் எல்லா நாடுகளுக்கும் புரிந்திருக்கிறது. இப்போது விமானப்படை தளபதியே சொல்லியிருக்கிறார், ஆறு பாகிஸ்தான் விமானங்களை சுட்டு வீழ்த்தினோம் என்று. அதை தவிர பாகிஸ்தானின் விமான தளங்களில் இந்தியா தாக்குதல் நடத்தியதே, அவர்களை அசைய விடாமல் செய்ததே, அங்கே அவர்களுக்கு சேதம் ஏற்படவில்லையா? அங்கேயும் அவர்கள் பல விமானங்களை இழந்திருக்கலாம். ஆனால் நாம் அதை பற்றியெல்லாம் பேசவில்லை. பல செய்திகளில் பத்து, பதினைந்து, பதினெட்டு விமானங்களை பாகிஸ்தான் இழந்ததாக குறிப்புகள் உள்ளன. அதில் நமது விமானப்படை தளபதி கூறியுள்ளது, நமது வான் பாதுகாப்பு அமைப்புகள் ஆறு பாகிஸ்தான் விமானங்களை சுட்டு வீழ்த்தின என்பதாக உள்ளது. ஜே எஃப் செவன்டீன்கள், எஃப் சிக்ஸ்டீன்கள், அதாவது அமெரிக்கா மற்றும் சீனாவின் போர் விமானங்களையே இந்தியா தாக்கி வீழ்த்தியுள்ளது என்பதுதான் மிகவும் சிறப்பான விஷயமாகும்.